என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 27:6 வாசித்து பாருங்கள். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அதினிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளையிட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். ஆமென் சொல்லுங்களேன். உங்கள் சத்துருக்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென் சொல்லுங்களேன். நீங்கள் எந்த இடத்துல வெட்கப்பட்டீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் தாழ்த்தப்பட்டீர்களோ, உங்கள் சத்துருக்களுக்கு மத்தியிலே வெட்கப்பட்ட அந்த அதே இடத்திலே கர்த்தர் உங்கள் தலையை அவர் உயர்த்த போகிறார். உங்களை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி அவருடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்த போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையிலே அவருக்கு விரோதமாக எதிர்த்து போராடினவர்கள் அநேகர் உண்டு. அவர் தலைகுனிந்து கடந்து சென்ற நாட்கள் உண்டு. அவரை சுற்றிலும் அநேகர் அவமானப்படுத்தினார்கள். தன் சொந்த குடும்பத்தாராலே அவமானப்படுத்தப்பட்டு அவர் வனாந்தரத்திற்கு துரத்தப்பட்டார் தன் சொந்த மகனால். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவர் அனுபவிக்கிற பொழுது அவர் இவ்விதமாக அவர் பாடுகிறார். இப்பொழுதும் என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அதினிமித்தம் அவருடைய கூடாரத்தில் நான் ஆனந்த பலிகளையிட்டு அவரை பாடி கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் கூட உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையுடைய வேலை ஸ்தலத்திலும், தொழில் வியாபாரம் செய்கிற இடத்திலும், நீங்கள் படிக்கின்ற இடத்திலும், நீங்கள் இருக்கிற இடத்திலே உங்களை சுற்றிலும் கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாதவர்களோ உங்களுக்கு விரோதமாக எழும்பி போராடலாம். உங்களை வேதனைப்படுத்தலாம், உங்களை நிந்தனைப்படுத்தலாம், உங்களை அவமானப்படுத்தலாம், உங்களை புறம்பே பேசலாம். கவலைப்படாதிருங்கள். ஒரு நாள் உண்டு. உங்கள் சத்துருக்களுக்கு மேலாக உங்கள் தலையை உயர்த்த கர்த்தர் ஒரு நாள் வைத்திருக்கிறார். அது வரையிலும் அமைதியோடு கூட அவருடைய சமூகத்திலே காத்திருங்கள். சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அவர் உங்களை ஒருபோதும் ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார். ஏனென்றால் நீங்கள் அவரை நம்பியிருக்கிறபடினாலே உங்கள் சத்துருக்களுக்கு மேலாக உங்கள் தலையை உயர்த்தப்படும் நாட்கள் வரும்.
வரும். சோர்ந்து போகாதிருங்கள். அப்பொழுது நீங்கள் ஆனந்த பலிகளையிட்டு உங்கள் நாவு துதியினாலே மகிழ்ந்திருக்கும். அவரை சந்தோஷத்தோடு கீர்த்தனம் பண்ணி தேவனுடைய ஆலயத்தில் அவரை மகிமைப்படுத்துவீர்கள். தேவன் உங்கள் சத்துருக்களுக்கு மேலாக உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். ஆமென் சொல்லுங்களேன். உன் தனிப்பட்ட வாழ்க்கையில உன் தலையை கர்த்தர் உயர்த்துவார். உன் குடும்ப வாழ்க்கையில கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். நீ வேலை செய்கிற இடத்துல கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். நீ தொழில் வியாபாரம் செய்கிற இடத்துல கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். நீ படிக்கின்ற இடத்துல கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். உன் நண்பர்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். உன் சொந்தங்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். நீ கடந்து போகிற இடங்களெல்லாம் கர்த்தர் உன் தலையை உயர்த்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் தாமே அவருடைய சத்துருக்களுக்கு மத்தியில் தேவன் அவருடைய தலையை உயர்த்த போவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அதினிமித்தம் அவருடைய கூடாரத்திலே ஆனந்த பலிகளை இட்டு உம்மை கீர்த்தனம் பண்ணக்கூடிய நாட்கள் தேவன் கொண்டு வந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொண்டு அவர்களை வழிநடத்தி உயர்த்தும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்க சத்துருக்களுக்கு மத்தியில உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார். God bless you.